போன வீடியோவில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து mauritius போயிட்டு பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், குறிப்பாக வந்து இந்த டிகோகிரேஷியா, இந்தியன் ஓஷன் ரீஜனுடைய பாதுகாப்பு, அதில் சைனாவை எப்படி அடக்கி வைக்கிறது, இது எல்லாத்தையும் பார்த்தோம். இதை விட இன்னொரு முக்கியமான ஒரு இது அதில் நான் சொல்லியிருந்தேன், அதாவது இந்த எஃப்ஐஐ, எஃபிஐ இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்லாம் மொரிஷியஸில் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. அதை பற்றி சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. அது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாக் மணி சமாச்சாரத்தை பற்றி தான் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன், மணி லாண்ட்ரிங்கை பற்றி அப்படின்னு ஒரு சந்தேகமாக நான் சொல்லியிருந்தேன். அந்த சமயத்தில் வந்து இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிற நியூஸ் வரலை. ஆனால் நான் என்ன சந்தேகப்பட்டேனோ அது கரெக்டாக அதுவாகவே நடந்துருச்சு அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் தான். என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதே மாதிரி மொரிஷியஸில் இருக்கக்கூடிய வந்து எஃப்சிசி அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபைனான்சியல் கிரைம்ஸ் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. எஃப்சிசி என்னுடைய ரெண்டு தலைவர், இந்தியாவில வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய டைரக்டர் வந்து ராகுல் நவீன் அப்படிங்கிறவர், இவரும் மோடியோட போயிருக்காரு, அந்த குழுவில் அவரும் இருந்திருக்காரு. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனுக்கும், இந்தியாவினுடைய இடிக்கும் மொரிஷியஸினுடைய எஃப்சிசிக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. இதை பத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மோடியும் mauritius நாட்டு பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலமும் பல பேச்சுவார்த்தைகள், பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்திருக்காங்க. இதுல வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வழக்கமான இதெல்லாம் இந்த டூரிசம், டிராவல், அப்புறம் வந்து அது மாதிரி இருக்கிறதெல்லாம் தனி. ஆனா முக்கியமா அதுல நான் குறிப்பா சொன்னேன், இதுல வந்து என்னன்னா முக்கியமான ரெண்டு விஷயம் வந்து இந்தியன் ஓஷன் ரீஜனுடைய செக்யூரிட்டி, ரெண்டாவது டிகோகிரேஷியா, அதை பத்தி பார்த்தோம். இது மூணாவதா வந்து அவங்களே இப்ப வந்து அபிஷியலா வெளியிட்டுட்டாங்க, இது மாதிரி நாங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம்னா. நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து சாதாரணமாலாம் போக மாட்டாரு, முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பா இருந்தாதான் பிரதம மந்திரி மோடி வந்து அடுத்த நாட்டுக்கெல்லாம் போவாரு, நல்லா பிளான் பண்ணி தான் போவாருன்னு. அதுல இது ஒரு முக்கியமான விஷயமா நமக்கு தெரிய வருது. என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பலவிதமான முன்னெடுப்புகளை பேசியிருக்காங்க, செஞ்சிருக்காங்க. அதுல என்னென்னலாம் செய்ய போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, உங்களுக்கு வந்து முதல்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, மணி லாண்ட்ரிங், அதுக்கப்புறம் வந்து கோஆப்ரேஷன், இதை விட இன்னும் பெட்டரான புரிதல்கள், கோஆப்ரேஷன் இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர உதவி. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மணி லாண்ட்ரிங் விஷயத்துல கரப்ஷன்ல, அதுக்கப்புறம் ஃப்ராடு செய்யறது இதுல, அதுக்கப்புறம் வந்து வேற என்னன்னாக்கா இந்த சொத்து பறிமுதல், அதாவது சொத்தை பறிமுதல் செய்யறது, எதெல்லாம் தவறான வழியில சேர்த்த சொத்து அப்படின்னு தெரிஞ்சு வந்துச்சுனாக்கா இன்வெஸ்டிகேஷன்ல அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்யறது. அதுக்கப்புறம் வந்து தவறான ப வழியில பணங்களை சம்பாதிக்கிறது. என்ன மாதிரி தவறான வழிகள்னா இல்லிசிட் வே அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன தவறான வழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ட்ரக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் கடத்துறது, அதுக்கப்புறமா வந்து ஈவன் ஹியூமன் டிராஃபிக்கிங், இதெல்லாமே, அதுலேயும் சிறுவர்களோ பெரியவர்களோ ஏதோ ஒரு டிரா இதன் மூலமாக திரட்டக்கூடிய பணங்கள்லாம் வந்து இலிசிட் வே ஆஃப் ஃபைனான்ஸ் அப்படின்னு, அது எல்லாத்தையுமே தடுக்கிறதுக்கான இது. ஸோ இது எல்லாம் எந்தெந்த மாதிரி குற்றங்கள் ஒரு லிஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதற்கான எப்படியான உதவிகள்லாம் செய்ய முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த ஷரத்துக்கள், அந்த முக்கியமான பாயிண்ட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுல வந்து உங்களுக்கு வந்து முதல்ல வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறாங்க. ஆனால் மொரிஷியஸ்ல ரொம்ப பெரிய அளவுக்கு ஒன்றும் பெரிய டெக்னாலஜியோ இதுவோ ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு அசிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல டெக்னாலஜி. இந்தியா வந்து அதுக்கான எல்லா உதவிகளும் செய்யும், நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னாக்க இந்த டேட்டா மைனிங் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ராடு இந்த மாதிரி செய்கிறவங்க எல்லாமே அதை ரொம்ப ஒரு மாதிரி கிரிப்டோ முறையில தான் செய்வாங்க, அதாவது சீக்ரெட் முறையெல்லாம் செய்வாங்க. அதை வந்து உள்ள பூந்து அந்த டேட்டாவெல்லாம் எடுக்கிறது, டேட்டா மைனிங். அதுக்கப்புறம் டேட்டா ஷேரிங், தகவல்களை பரிமாறிக்கிறது ரெண்டு நாட்டுகளுக்கு இடையேயான தகவல் பரிமாற்றங்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு அந்த அந்த டேட்டாவெல்லாம் அப்படியே வந்து சீஷர் அப்படின்னுவாங்க. அதாவது தன்னுடைய இதுல வந்து கையகப்படுத்துறது, அவங்களுக்கு அந்த எதிரிகள், அதாவது யாரெல்லாம் தவறு செஞ்சாங்களோ அவங்க கையில போகாம அதை அழிச்சு விடாம இருக்கிறதுக்கு, அழிந்து போகாம இருக்கிறதுக்கு அந்த டேட்டாவெல்லாம் சீஷர் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறதெல்லாம் இதை யூஸ் பண்ணி வச்சு இது பேல எப்படி கேஸை பில்டப் பண்ணி இந்த தவறுகளை வந்து செய்ய விடாம தடுக்கிறது அப்படின்னு. இது எதனால உங்களுக்கு ரொம்ப முக்கியமா படுதுன்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து யூரோப்பியன் யூனியனும் யூகே போன்ற நாடும் இவங்கெல்லாம் சேர்ந்து mauritius மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. என்ன அந்த குற்றச்சாட்டு அப்படின்னா, mauritius வந்து மணி லாண்டரிக்கும் இந்த மாதிரி திருட்டுத்தனமான பண பரிவர்த்தனைகள், இல்காட்டன் மணி, இல்லிசிட் மணி, இந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து mauritius ரொம்ப உதவியா செய்யறாங்க இருக்கு. ஏன்னா மொரிஷியஸ்ல ஒன்றும் பெரிய ஃபேக்டரியோ இதுவோ ஒன்றும் கிடையாது. மேஜர் வந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா டூரிசம், ரெண்டாவது வந்து இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். சர்வீஸ் இண்டஸ்ட்ரினா ஃபைனான்சியல் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி. mauritius அரசு வந்து ரொம்ப குறைவான டாக்ஸேஷன் வச்சிருக்காங்க அந்த மாதிரி ஃபைனான்சியல் சர்வீசஸ்லாம் செய்யறவங்களுக்கும் மற்றவங்களுக்கும். அதனால என்ன பண்றாங்கன்னா நிறைய வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து மொரிஷியஸ்ல தங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃபீஸ் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. ஓகே, அதன் மூலமாக பல பரிவர்த்தனை, பல வெளிநாடுகளுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலையோ இல்ல கவர்மெண்ட் ட்ரெஷரி பாண்டு இந்த மாதிரி பல விதத்துல அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அது அதை எல்லாமே மெஜாரிட்டி அந்த மாதிரி இருக்கிறதுல மிக மிக அதிகமான அளவு வந்து இந்த மாதிரி தகுடுதத்தம் செஞ்சு ஃப்ராடு செஞ்சு மணி லாண்டரிங்காக யூஸ் பண்றதுக்கு மொரிஷியஸை ரொம்ப சுலபமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி கரீபியன் ஐலண்ட்ஸும் இருக்கு, சில ஐலண்ட்ஸ் எல்லாமும் இருக்கு, பட் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த mauritius நாட்டை வந்து Financial Action Task Force F A T F அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலயும் அதை வந்து லிஸ்ட் பண்ணி அதுல இருந்து அவங்கள வந்து டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி சங்கடத்துக்கு ஆளாயிட்டாங்க. அந்த சமயத்துலதான் இந்தியா கொஞ்சம் உதவியெல்லாம் செஞ்சு முன்னெடுத்து இது இப்ப பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு நாட்டுக்கே ஒரு பெரிய சவாலா இருந்து அதுவும் அச்சுறுத்தலாகவும் மாறி இருக்கு. இந்த மாதிரி இல்லீகல் மணி டிரான்சாக்ஷன் இதெல்லாம் இவங்க செய்யறது எல்லாமே இத மாதிரி ஆயிருக்கிறதுனால அவங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்தியாவோட சேர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இரண்டு பிரதம மந்திரிகளும் இருந்திருக்காங்க, மோடியும் சரி நவீன் சந்திர ராம்கூலமும் சரி அவர் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புல நம்ம இந்தியாவின் இடி டைரக்டர் வந்து ராகுல் நவீனும் எஃப்சிசி அவங்களுடைய டைரக்டரும் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அந்த புரிந்துணர்வு ஒப்பந்த அக்ரிமெண்ட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு வந்து ஒப்புதல்லாம் அளிச்சிருக்கு. இன்னுமே அதை ஃபர்தரா மேல எடுத்து செய்வாங்க. ஸோ இன் இதுல வந்து முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mauritius யூஸ் பண்ணி செய்யக்கூடிய அதை உதவி அதனுடைய இடத்தை யூஸ் பண்ணி இந்த மணி லாண்டரிங் செய்யக்கூடிய பல பேருக்கு இன்னுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான் வரும், அவங்கள வந்து முடக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது. சரி சார், இந்த மணி லாண்டரிங் மணி லாண்டரிங் சொல்றீங்களே, அது எப்படிலாம் நடக்கும், என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றதுக்கு ஒன்று ரெண்டு உதாரணத்தோட சொல்லி இதை நான் முடிச்சுக்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, வந்து நீங்கள் வந்து எக்கச்சக்கமா இல்லீகல் மணி சம்பாதிச்சு லஞ்சம் மூலமாகவும் ஏதோ கொள்ளையடிச்சு ஏதோ பண்ணிட்டீங்க. அந்த பணத்தை நீங்க வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து கோவாவுக்கு எடுத்துட்டு போறீங்க. அங்க வந்து இந்த சூதாட்ட கேசினோன்னு சொல்லக்கூடியது, அது ஆனால் கடல்ல தான் இருக்கு, சில ஷிப்ல அது மாதிரி இருக்கு. அதுல போய் நீங்க அதை விளையாடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் பணம் வச்சிருக்கீங்க, அது வந்து இல்காட்டன் மணி, அதாவது லஞ்சம் லாவண்யத்துல வந்த பணம்னு வச்சுக்கோங்க. அதுல கொண்டு போய் அங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இல்லை ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கோ நீங்க சூதாடுற மாதிரி ஆடிட்டு உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அதுல வந்ததா காமிக்கிறீங்க. காமிச்சீங்கன்னா அது அப்படியே ஒரு இது ஒரு சின்ன விஷயம் தான் இது மாதிரி. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோல்டு, அதுக்கப்புறம் டைமண்ட், இதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ற மாதிரி காமிப்பாங்க. இது மாதிரி இந்த வந்து அதை வந்து கேஷா கொடுத்து அதை இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொண்டு போய் வெளிநாட்டுல வந்து எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்றதோ இல்ல வெளிநாட்டுல வந்து விற்கிறதோ அதிக விலைக்கு விற்பாங்க. குறைச்ச விலைக்கு வாங்கின மாதிரி காமிச்சிட்டு அதிக விலைக்கு விற்கிறது, அது ஒரு முக்கியமான வழி இருக்கு. இதை எல்லாத்தையும் விட இன்னொரு முக்கியமான வழி இந்தியாவில் ரொம்ப பரவலாக இந்த வழி யூஸ் பண்ணப்படுது. அது என்ன அப்படின்னா ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்ல என்ன பண்ணுவாங்கன்னாக்கா உங்களுக்கு எப்பவுமே கைடன்ஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்கொயர் ஃபுட் வந்து நூறு ரூபாய் அப்படின்னு ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அது ரொம்ப குறைவான விலையா இருக்கும். ஆனால் இரநூறுபா கேஷ்ல கொடுக்கணும், முந்நூறுபா ஆக்சுவலாக இருந்திருக்கும், நூறு ரூபாய் தான் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ்ல போடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஒரு நாலு வருஷமா அஞ்சு வருஷமா வச்சு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா எல்லாம் அவங்க எல்லாருமே ஒன்றும் இல்ல கூட்டுக்குள்ள தானே இருக்காங்க, இந்த கைடன்ஸ் வேல்யூ கொஞ்சம் கொஞ்சமா ஏத்திக்கிட்டே வருவாங்க. அது எப்பயாவது ஒரு இரநூத்தம்பது ரூபா வந்து வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நூத்தம்பது ரூபா வந்த பிளாக்ல கொடுத்தது இப்போ ஒயிட் ஆயிடும். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து பர்சன்ட் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸை கட்டிட்டு இப்போ பன்னெண்டு பன்னெண்டு பர்சன்ட் இருக்கு, அதை கட்டிட்டு நீங்க குட் பை சொல்லிட வேண்டியதான். ஆனா பணம் வந்து பிளாக்ல வந்த பணம் வந்து இப்போ ஒயிட் ஆயிடுச்சு. இது மணி லாண்டரிங், பிளாக் ஒயிட் ஒரு விதம். இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா பெனாமி பேர்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருவாங்க. நிறைய பேர் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் எல்லா அரசியல்வாதிக்கும் எல்லாருக்கும் பினாமி கம்பெனி இருக்கு, பினாமி லேண்ட் இருக்கு, பினாமி சொத்து இருக்கு, எவ்வளவோ இருக்கு, உங்களுக்கே தெரியும் அதெல்லாம். அதெல்லாம் அதன் மூலமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதில் வித்து திருப்பி அது வரும் அந்த பணம் இங்க. இது மாதிரி இது மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. லோன் கொடுத்ததா காமிப்பாங்க. சில இப்ப நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இங்க மார்வாடி கடையில பாவம் இந்த ரொம்ப கீழ் நிலைமையில இருக்கிறவங்க, ஏழ்மை நிலைமையில இருக்கிறவங்க எல்லாம் கோல்டு கொண்டு போய் அடகு வைக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு அடகு வைப்பாங்க. ஆனா நீங்க அந்த பத்திரத்தை வாங்கி படிச்சு பாருங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு போட்டு வச்சிருப்பாங்க அந்த லோன் வாங்கினதாக. ஏன்னா நாளைக்கு போ வர முடியல கேஸ் போடணும், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கேஸ் போடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் மணி லாண்டரிங். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பாலிட்டிஷியன்ஸ் வந்துங்க இந்த கோஆபரேட்டிவ் அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் ஃபெடரேஷன் அப்படின்னா இருக்கு இல்லையா, அதனாலதான் இந்த புதிய விவசாய சட்டங்கள் வந்ததுக்கு காரணமே அதுதான். இங்க மார்க்கெட்டிங் ஃபெடரேஷன் இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மண்டி அப்படின்னு மண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டியில வந்து ஒரு உதாரணத்தை சொல்லணும், லசல்காவ் மகாராஷ்டிரால, அதுதான் ஏசியாலேயே லார்ஜஸ்ட் ஆனியன் மார்க்கெட் விற்கிற இடம். அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா ஆனியன் பயங்கரமா விலை அதிகமாயிடும். அது பாட்டுக்கு கிலோ நூறு, நூத்தி இருபது, நூத்தம்பதுன்னு போயிடும். உடனே மக்கள்லாம் குய்யோ முறையான்னு கத்த ஆரம்பிக்கும். உடனே என்ன பண்ணுவாங்க இந்த பாலிட்டிஷியன் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த க்ஷணம் நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான் இங்க இருந்தெல்லாம் நம்ம வந்து ஆனியனை இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னா கவர்மெண்ட்டும் வேற வழி இல்லாம, ஏன்னா மக்கள் பாவம் அவஸ்தைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, கவர்மெண்ட்டும் தெரியல. சரி, இங்கேருந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வெறும் இன்வாய்ஸ் தான் போகும், பேப்பர் மட்டும் தான் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு போயிட்டு வரும். டக்குன்னு இங்கேருந்து குடவுன்ல இருந்தே எக்ஸ்போர்ட் பண்ணாம அது இம்போர்ட் பண்ண மாதிரி அந்த ஆனியனை காமிச்சிருவாங்க. அதெல்லாம் வந்து நீங்க கேட்கலாம், சார் வந்து எப்படி சார் முடியும், அங்க செக் போஸ்ட் எல்லாம் இருக்காதா, செக் பண்ண மாட்டாங்களா, கார்கோ செக்கிங் எல்லாம் இருக்காதானா? எல்லா இடத்துலயும் தான் இவங்க ஆளுங்க தான் இருக்காங்களே, எல்லாருக்கும் பணம் கொடுத்தா எல்லாரும் வாய மூடிட்டு இருக்க போறாங்க. ஒன்னும் பணம் இல்லைனாக்க மிரட்டல் தான், அவ்வளவுதான், முடிஞ்சுது. அந்த மாதிரி இருக்கும்போது யாரு வந்து காமிச்சு கொடுக்க போறாங்க? இது மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்னா, இன்னொரு விஷயம் பாருங்க, அதுலயே வந்து டபுள் கேம் விளையாடுறது பாருங்க. திடீர்னு என்ன ஆயிடும்னா ஆனியன் ரெண்டு ரூபாய்க்கு வந்துடும் கிலோ. உடனே விவசாயிகள்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்க, முதல்ல வந்து எக்ஸ்போர்ட் பண்றதை பேன் பண்ணிட்டு இம்போர்ட் அலோவ் பண்ணிருப்பாங்க. இப்ப இம்போர்ட் பண்றதை நிறுத்திட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. எக்ஸ்போர்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு அதை அப்படியே வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அங்க விற்கிற மாதிரி காமிச்சிட்டு அந்த டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அதை அங்கேயே டெபாசிட் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி இந்த மாதிரி தகுடு தத்தங்கள் நிறைய. இது வந்து தப்பா நினைக்காதீங்க, இதுல பல அரசியல்வாதிகள் இதுல உள்ள இருக்காங்க, அவங்களுடைய கைக்கூலிகளும் இருக்காங்க. அதெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்காகத்தான் இந்த புதிய விவசாய சட்டங்கள்லாம் வந்தது. இப்ப நீங்க உடனே ஒண்ணு கேள்விக்கலாம், சார் அதான் மோடி தான் திருப்பி வாங்கிட்டாரு, அதெல்லாம் போயிடுச்சு, பயந்துட்டாரு, பின் வாங்கிட்டாரு, அவர் கோழை அப்படி இப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. இந்த விவசாய சட்டங்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கங்க, பேக்டோர் வழியா ஒவ்வொரு மாநிலத்திலையும் உள்ள வந்துகிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை, இன்க்ளூடிங் பஞ்சாப். உங்களுக்கு வேணும்னா அதை பத்தி தனியா வீடியோ போடுறேன் நான். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அவர் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. விவசாய சட்டங்கள் ஓகேப்பா, நீங்க நாட்டிலே பயங்கர கலவரத்தை நடத்துறீங்க, என்ன வேணா ஆகலாம், உயிர் சேதங்கள் ஆகலாம், பொருட்சேதங்கள் ஆகலாம், உள்நாட்டு கலவரத்துக்கே கொண்டு போய் விடக்கூடிய நிலைமையில இருக்கு. அதனால நான் இப்போதைக்கு விட்ரா பண்ணிட்டேன். One step backward in a battle is always beneficial to win the war அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரிதான் ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போறது எதுக்குன்னா பத்து ஸ்டெப்பு முன்னாடி பாயறதுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பேக்டோர் வழியா விவசாய சட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்குங்கிறது தான் உண்மை. இதை நம்புங்க, இதுதான் உண்மை. அது ஆச்சா. இதுக்கப்புறம் இதே மாதிரி சுகருக்கும் பண்ணுவாங்க, திடீர்னு சர்க்கரை தட்டுப்பாடு வந்துடும், உடனே அதுக்கும் இதே மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இன்னொரு உதாரணம் நான் உங்ககிட்ட சொல்றேன் பாருங்களேன். அதை சொன்னேன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பாவே இருக்கும். இப்போ ரெண்டு நாளா நான் படிக்கிறேன், கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் டன், ஒன்னு ரெண்டு டன் இல்ல, ரெண்டரை லட்சம் டன், ஒரு டன் ஆயிரம் கிலோ, ரெண்டரை லட்சம் இன்டு தௌசண்ட், அவ்வளவு கிலோகிராம் கோல் என்ன போச்சுன்னு கேட்டா அதை காணும் அப்படிங்கிறாங்க. யாரோ திருடிக்கிட்டு போயிட்டாங்க. ஐயா ஏதோ ஒரு ரெண்டு கிலோ பத்து கிலோ நூறு கிலோ இருந்ததுன்னா எவனோட ராத்திரியோட ராத்திரியா வந்து ஒரு ட்ரக்ல ரெண்டரை லட்சம் டன் கோல் நீங்க அதாவது இந்த கறி மின்சாரம் உபயோக மீன் தயாரிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தக்கூட கறியை வந்து யா திடீர்னு ஆல் ஆஃப் சடன் காணும் அப்படிங்கிறாங்க. ஒரு லாரியில வந்து மேக்சிமம் நீங்க வந்து டென் டன் லாரி அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் லாரி லோடு. இருபத்தஞ்சாயிரம் லாரி எத்தனை எப்ப லோடு ஆகி எப்ப வெளியே போய் எப்ப நீங்க அப்ப என்ன பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி படுது அப்படின்னாக்க, இந்த கறியை வந்து வாங்கவே இல்லை, பணம் கொடுத்து அது திருப்பி வந்தாச்சு. இவங்க யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு அப்படியே போயிட்டு இப்படி திரும்பி வந்திருக்குது ஆச்சுங்களா. அதை வந்து ரெக்கார்ட்ல எழுதிட்டாங்க. இப்போ அந்த கறி வேணும் இல்லையா, அதனாலதான் அது வந்து காணாம போயிடுச்சு. என்ன மாதிரி நிஜமாவே சொல்றாங்க, இன்டெலிஜென்ட் ஃபெலோஸ் அப்படிதான் சொல்லணும். ஸோ ஆக மொத்தம் இதுல நமக்கு இந்த லாண்ட்ரிங் மணிக்கு எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, எப்படி வந்து இது பாருங்க, லிக்கர்ஸ் கேட் போயிட்டு இருக்கு. இப்போ கேஜ்ரிவால் பாருங்க, அவர் பாட்டுக்கு திறந்து விட்டாரு, எல்லா லிக்கர் ஷாப்லையும் பணம் வாங்கிக்கிட்டாரு, வீட்டு டெலிவரிக்கே கொடுக்கறதுக்கு அலோவ் பண்ணாரு. இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ இங்கேயும் தமிழ்நாட்டில் லிக்கர் கேஸ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு வரும். ஆனால் என்ன எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னா, ஆயிரம் கோடி அப்படின்னு இடியே அனௌன்ஸ் பண்றாங்க. உடனே எல்லாரும் குதிச்சு எழுந்து ஆயிரம் கோடி தானா, என்ன இப்படி மடத்தனா? அப்படி கிடையாதுங்க. இடி ஒன்று சொல்றாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கும் தெரியும் இது வந்து லட்சக்கணக்கான கோடியில ஊழல் ஆகியிருக்குன்னு, ஆயிரம் கோடிலாம் கிடையாதுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நூல் விட்டு பாக்குறதுன்னு அந்த மாதிரி தான். தயவு செஞ்சு உடனே ஜம்ப் ஆகாதீங்க, வெயிட் பண்ணுங்க, ஆக்ஷன் எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் இப்போ நமக்கு இந்த வீடியோவில் உங்ககிட்ட முக்கியமாக நான் ஷேர் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மணி லாண்ட்ரிங், தவறான முறையில் பண பரிமாற்றங்கள் இதெல்லாம் வந்து நடத்துறதுக்கு இது என்னதான் ஷெல் கம்பெனின்னு வேற ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கம்பெனியுமே ஒரு பத்து கம்பெனி, வெறும் பேர் தான் இருக்கும், பேப்பர் தான் இருக்கும், அங்கே வந்து எம்ப்ளாயிஸ் இருக்க மாட்டாங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் இன்சார்ஜாக வச்சிருப்பாங்க, அவ்வளோதான். எந்த பொருளும் வாங்க மாட்டாங்க, எந்த பொருளும் விற்க மாட்டாங்க. பண பரிவர்த்தனை மட்டும் அப்படி போயிட்டு அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு நாடுகள் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு நாலஞ்சு கம்பெனிக்கு போயிட்டு கடைசியில் எந்த பேரண்ட் கம்பெனியோ அந்த கம்பெனியை வந்து அந்த கம்பெனி வந்து மொரீஷியஸ்ல இருந்த ஷெல் கம்பெனியை கொடுத்து அந்த ஷெல் கம்பெனி வந்து இந்தியா ஸ்டாக் மார்க்கெட்லயோ இதுலையோ பங்கு மார்க்கெட் சந்தையிலையோ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அது லாபம் வந்த உடனே அதை வைத்து காமிச்சு இந்த பிளாக் மணி எல்லாத்தையும் ஒயிட்டாக காமிச்சிருவாங்க. இது வந்து ஒரு பெரிய சைக்கிள். இதை ரொம்ப புரிஞ்சுக்கணுன்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் பேசிக்காக ஃபைனான்சியல் நாலேஜ் அந்த மாதிரி இதெல்லாம் வேணும். அந்த ஏரியாவில் கொஞ்சம் படிச்சு இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப அருமையாக புரியும். ஸோ இதைத்தான் இப்போ வந்து மோடி முன்னெடுத்திருக்காரு. இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத கடைசி பாயிண்ட் அவங்க கிட்ட சொல்கிறேன். என்ன அப்படின்னா, எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ஒரு வருஷத்துல வந்து தமிழ்நாட்டிலே எலெக்ஷன் வரப்போகுது. பண பரிவர்த்தனையை குறைக்கணும். போன இதில் இப்படிதான் வந்து பல விதமான பண பரிவர்த்தனையை குறைச்சாரு மோடி. காங்கிரஸ் வந்து குய்யோ முறையோன்னு கத்தினாங்க, எங்ககிட்ட பணமே இல்லை, பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கிட்டாங்க, கேஷ் ஒரு முந்நூற்றம்பது கோடி வந்து எடுத்தாங்க ஷா அப்படிங்கிறவரோடது, காங்கிரஸ் ராஜ்யசபா எம்பி அவருடைய இதுலேருந்து எடுத்தாங்க, கபோர்ட்லேருந்து. அதை மாதிரிலாம் பறி போன உடனே பணம் இல்லாட்டாக்க எலெக்ஷனை சந்திக்கிறதுங்கிறது வந்து ஒரு பிரம்ம பிரயத்தனம், அது ரொம்ப ரொம்ப சவாலான. ஸோ எந்த விதத்திலையுமே வந்து இது பண்ண முடியல, முன்னெடுப்புகள் வந்து ஃபெயில்யூர் ஆகுதுன்னும் போது அதான் வந்து ஆக்சிஜனை பிடுங்குங்கிற மாதிரி தான். பணம் வந்து ஒரு ஆக்சிஜன் மாதிரி, அதை பிடுங்கிட்டாக்க பல இதுகள் வந்து சரண்டர் ஆகிடும், ஒரு மாதிரி செட்டில் ஆகிடும், ஒரு மாதிரி நல்லபடியாக. ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.